அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி பதிவில் பகிர்தல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒருவரிடம் என்ன இருக்குதோ அதை அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அவங்களுடைய சுய அடையாளத்தை விரிவடைய செய்கிறது. ஏன்னா மேம்பட்ட உண்மையில் வாழவும் அது அனுபவிக்கவும் கற்றுக்கிறாங்க. பிறரிடம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்பவர்கள் தாமே ஒரு இடையறாத மகிழ்ச்சியை உள்ளார்ந்த பிரவாகமாக அவங்க நினைகிறத அவங்களால உணர முடியும். அப்படி தான் நம்மளோட நண்பர்கள் வீட்டையோ உறவினர்கள் வீட்டுக்கோ போகும்போது நான் கண்ணில் நேரில் பார்த்தது உண்டு. தனக்கு இருக்குதோ இல்லையோ வரவங்களுக்கு வந்து வச்சு கொடுக்கறதும் அவங்கள நல்லா கவனிக்கிறதும் உபசரிக்கிறதும் அது இருக்கும். அதுவும் அவங்களுடைய அன்பு கலந்து அவங்க அதை கொடுக்கறது கூட அந்த அன்பு திருப்பி அவங்க உணரக்கூடிய தன்மையை அவங்களுக்கு கொடுக்குது. அந்த நல்ல குணங்கள் கூட நம்மக்கிட்ட இருக்கணும். இதில் பெரும்பாலோர் எல்லாருமே தான் இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதனால் அந்த பகிர்தல்னும் போது அந்த கொடுக்குற தன்மை கொடுக்குற நிலையில் நம்ம வரும்போது நம்ம வந்து ஒரு கடவுளுக்கு நிகராக ஆகிறோம். அந்த அன்பு வந்து நம்மளுக்குள்ளே ஊற்றெடுக்குது. அதனால் இதை என்றைக்குமே நம்ம மறந்துடக்கூடாது. இதை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுவோம். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.